Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி வந்து நம்ம கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம எப்பயும் கீரையை யூஸ் கீரை கடையல், கூட்டு இப்படி தான் செய்வோம். நீங்கள் இந்த மாதிரி கீரை பொரியல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி நம்ம கீரை பொரியல் செய்கிறதுக்கு வந்து நம்ம அரைக்கீரை எடுத்து நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கட்டு எடுத்திருக்கோம். ஒரு 3-4 ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம். தாளிப்புக்கு வந்து 3 காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம். அரை டீஸ்பூன் கடுகு எடுத்திருக்கோம். 1 டீஸ்பூன் கடலப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்து எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 10 பல்லு பூண்டு வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கோம். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துருக்கிற கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம், தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, கடலப்பருப்புலாம் செவந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம் நம்ம ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம வெங்காயம் பூண்டு இந்த அளவுக்கு வதங்கினதுடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம காஞ்ச மிளகா ஆட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணும்போது நம்ம கீரையும் பச்சையாக இருக்கும், பச்சை மிளகா போடும்போது அதுவும் பச்சையாக இருக்கும்போது குழந்தைங்கள்லாம் சாப்பிடும்போது வாயில் கடிச்சிடும் அவங்க. அதனால் வந்து நம்ம காஞ்ச மிளகா ஆட் பண்ணும்போது காஞ்ச மிளகாவை எடுத்து போட்டுட்டு அவங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கீரை வந்து நம்மளுக்கு பார்க்கறதுக்கு தான் அதிகமாக தெரியும். அது வதக்க வதக்க அது சுண்டும் போது அதோடைய அளவு வந்து குறைஞ்சிரும். நீங்கள் இது வதக்க முடியாதுன்னு பயப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி நம்ம கீரைக்கு எந்த தண்ணியும் சேர்க்க வேண்டியதில்லை. தண்ணியை சேர்க்கும்போது அப்படியே சத சதன்னு ஆன மாதிரி ஆயிரும். இந்த கீரையில் இருக்கிற தண்ணியை வச்சு நம்ம வதக்கிடலாம்.
நம்ம எல்லா கீரையும் சேர்த்தாச்சு. கீரையை கைவிடாத வந்து கிளறிக்கிட்டே இருங்க. கீரைக்கு வந்து முன்னாடியே உப்பு ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா கீரை வந்து நல்லா சுருங்கி வரும். முன்னாடியே சேர்த்துட்டா நிறைய கீரை இருக்குன்னு நிறைய நம்ம உப்பு ஆட் பண்ணிவிடுவோம். அதனால் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணலாம். கைவிடாத நல்லா கிளறிட்டே இருங்க. இங்கே பாருங்கள், நம்ம சேர்த்த கீரை வந்து நல்லா வதங்கி கொஞ்சம் சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கலாம். வதங்கும் போது இன்னும் நம்ம கீரை வந்து வதங்கி சுருண்டு வரும். எப்பயும் நம்ம கீரையை யூஸ் பண்ணி கீரை கடையல், கூட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுப்போம். எப்பயாவது இந்த மாதிரி நீங்கள் பொரியல் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கீரை ரொம்ப நல்லது உடம்புக்கு. வாரத்துக்கு ஒரு 2 டைம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது கீரை. இப்போ நம்ம சேர்த்த கீரை வந்து நல்லா வதங்கி சுருண்டு வந்துருச்சு. இப்போ கீரை எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுடைய கீரைக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லா இடத்துலையும் உப்பு படுற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம் ஒரு 2 நிமிஷம். இப்போ உப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் துருவலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நம்ம கிளறிக்கலாம். இது தேங்காய் துருவல் சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. தேங்காய் துருவல் வந்து அவ்வளோதான், கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.